வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். ஆட்சியில் பங்கு என்பதில் உறுதியாக உள்ளோம், திமுக கூட்டணியில் இருந்து காங்கிரஸ் விலகல், திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது ஒவ்வொரு கட்சியும் வளர வேண்டும் என்பதால் அதிகாரத்தில் பங்கு கேட்பது நியாயமானது என காங்கிரசின் கே எஸ் அழகிரி தெரிவித்துள்ளார். வைகோ, திருமாவளவன் மற்றும் கம்யூனிஸ்டுகள் அதிக தொகுதிகள் கேட்கின்றனர் என தெரிவித்த அவர், தாங்களை பொறுத்தவரை திமுக தோழமை கட்சி என்பதால் பேரம் பேச தேவையில்லை என கூறியுள்ளார். அதே சமயம் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்பதில் உறுதியாக உள்ளோம் என்றும் தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து தற்பொழுது தவெகவிடம் கூட்டணி ரகசியமாக காங்கிரஸ் பேச்சுவார்த்தை நடத்துவதாக ஒரு தகவல் நீண்ட நாட்களாக பரவி வருகிறது. இந்த நிலையில் தொகுதி பேரம் நடத்தவே காங்கிரஸ் இதுபோன்ற செய்தியை பரப்பி விடுவதாக சீமானும் குற்றம் சாட்டியுள்ளார். திமுக கூட்டணியில் இருந்து அவர்கள் வெளியேற வரமாட்டார்கள் என்றும் கூறியுள்ளார். திமுக கூட்டணியில் இருப்பது கஷ்டமாக இருந்தால் காங்கிரஸ் தனித்து போட்டியிடலாமே எனவும் அவர் கேள்வியும் எழுப்பியுள்ளார். இதனைத் தொடர்ந்து தற்பொழுது பெரும் விதத்தில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியின் முக்கிய புள்ளியாக இருக்கக்கூடிய பிரவீன் அவர்கள், அதாவது விஜய் அவர்களை சமீபத்தில் சந்தித்ததாக பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் தெரிவிச்சிருந்தார். இதன் மூலமாக கூட்டணிக்கான பேச்சுவார்த்தை ஏதேனும் ஈடுபட்டார்களா, இல்லை இந்த செய்தியை வைத்து திமுகவிடம் பேரம் பேசுவதற்காக இது போன்ற சம்பவங்களை காங்கிரஸ் நடத்துகிறதா என்ற பேச்சுக்கள் வலுவாகவே எழுந்திருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் பெருமிதத்தில் திமுக கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் வெளியேறி தவெக பக்கம் வந்தால் திமுகவுக்கு இழப்பும் தவெகவுக்கு பெரும் விதத்தில் ஆதரவும் கூடும் என்றும் ஒரு பக்கம் அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறது. அப்படி அமைந்தால் திமுக ஒரு சில இடங்களில் வாக்கு வித்தியாசம் அடிவாங்கும், ஆதரவும் குறைவும். பெருமிதத்தில் தென்மண்டல பொறுத்தவரை ஆதரவை வந்து திமுகவில் மீண்டும் கொண்டு வர முடியாது என்பதால் காங்கிரஸ் கேட்கக்கூடிய அனைத்து விதமான சலுகைகளையும் செய்து தாம் பக்கமே வைத்துக்கொள்ள திமுக திட்டம் தீட்டும் என்றும் கூறப்படுகிறது. இதனால் என்ன நடக்கிறது, என்ன மாதிரியான விஷயங்கள் என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்த்தால்தான் அனைத்தும் நமக்கு தெரியப்பட வேண்டும். மேலும் தற்பொழுது அதிமுக மற்றும் திமுக மற்றும் தவெக, நாம் தமிழர் கட்சி என்ற நான்கு முனை போட்டியில் பெருமிதத்தில் எந்த கூட்டணி வெற்றி பெறப்போகிறது என்பதுதான் மிகவும் ஒரு எதிர்பார்ப்பை கிளப்பிக் கொண்டிருக்கிறது. அதிலும் திமுக கூட்டணியிலிருந்து விலகி தவெக பக்கம் சாயக்கூடிய கூட்டணிகளுக்கு வலு அதிகமாக இருக்கும் அப்படின்றத வந்து பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.